Hi friends, welcomes to Reha's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, முட்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான். அதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு தட்டி வச்சுக்கலாம். அப்புறம் 4 முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து கோடு போட்டு கத்தி வச்சு கீறி வச்சுக்கலாம். ஏன்னா முட்டை வந்து அவிச்சு வச்சுருக்கிறதுனால உள்ள மசாலா போகணும்ல, அதுக்காக தான். இப்போ ஒரு சட்டியில் நம்ம எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயத்தை வதக்கணும். அதுக்கப்புறமா வெங்காயம் வதங்க லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரும்போது நம்ம தட்டி வச்சுருக்க இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். அதை லேசாக ஒரு கிண்டு கிண்டிட்டு தக்காளியை சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளியை நல்லா சின்ன சின்னதாக அரிஞ்சு சேர்த்துக்கணும். அப்புறம் நல்லா வதக்கணும். நல்லா வதங்கி வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை சேர்த்துக்கலாம். தேங்காய் கூடால நான் வந்து வத்தல், மல்லி, அப்புறம் ஜீரகம், அப்புறம் நல்ல மிளகு எல்லாம் சேர்த்து, கடுகு கொஞ்சம் எல்லாம் சேர்த்து தான் அரைச்சிருக்கேன். மறக்காமல் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டுக்கோங்க. அப்புறம் தேவைக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க வைங்க. அது கூடால கரம் மசாலாவும் சேர்த்துக்கோங்க. கொதிச்சு வரும்போது கரம் மசாலாவும் நல்லா கிண்டி விடுங்க. அப்புறம் கரம் மசாலாலாம் சேர்ந்து நல்லா கொதி வந்து நல்லா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்த அப்புறம் தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா உப்பு டேஸ்ட்டெல்லாம் பார்த்துக்கலாம். கொஞ்சம் முட்டை உறிஞ்சிக்கிடும், அதனால் கணக்காக போட்டுக்கோங்க ஒரு ஒரு தேவைக்கு. இந்த ஸ்டேஜில் முட்டையெல்லாம் நம்ம சேர்த்துக்க வேண்டியதுதான். முட்டையை சேர்த்து நல்லா கிண்டி விடணும். எல்லா பக்கமும் அந்த சாரெல்லாம் இறங்குறதுக்கு நம்ம கீரையெல்லாம் விட்டுருக்கோம்ல, அது அழகாக மசாலா பிடிச்சி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை சேர்த்து கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுட்டு கருவேப்பிலையும் மல்லி இலையும் சேர்த்து நல்லா கிண்டி இறக்கிட வேண்டியதுதான். கருவேப்பிலை லாஸ்ட்டு சேர்த்தா கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும், அதுக்காக தான் லாஸ்ட்டு சேர்த்துருக்கேன். சுவையான முட்டை கிரேவி ரெடி. Thank you.